வீட்டில் இருக்கிற எல்லாருமே கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இனிமேல் என் கூட பேசுகிறவளை வச்சுக்காத, என் மூஞ்சிலே இனிமேல் முழிக்காத அப்படின்னு சொல்லி சொன்னதுனால விஜயா பார்த்தீங்கன்னா கோச்சுக்கிட்டு ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ், ரோஹிணி, ரவின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கதவை தட்டி விஜயாவை கூப்பிட்டே இருக்காங்க. ஆனால் விஜயா பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, கதவும் திறக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட வந்து, அப்பா நீங்கள் வந்து கூப்பிடுங்கப்பா, அப்பதாப்பா அம்மா வெளியில் வருவாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாரு. அவள் பண்ணின தப்புக்கு நான் வந்து அவளை கூப்பிடணுமா, அதெல்லாம் நான் கூப்பிட முடியாது, நீ போட அவன் வேலையை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ரொம்பவே கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ப்ளீஸ் மாமா, எங்கள் நகை யார் எடுத்தாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறக்காக தான் நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும். ஆனால் அத்தை இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. நீங்கள் வந்து அத்தையை கூப்பிடுங்க, அப்போ தான் அவங்க வெளியில் வருவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே மீனா சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, எப்படி உங்கள் ரெண்டு பேர்த்தினால இந்த மாதிரி இருக்க முடியுது, அவள் உங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்கா, எந்த அளவுக்கு கேவலப்படுத்திருக்கா, அப்படி இருந்து அவளுக்காக நீங்கள் எதுக்கு இப்படி பறிஞ்சு பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க? ஏன் மீனா, உன் நகை அவளே திருடிட்டு உன் மேலே பழி போட்டது மட்டும் இல்லாமல் உன் அம்மா மேலேயும் எவ்வளோலாம் பழி சொன்னா, அப்பேற்பட்ட அவளுக்கு நீ வந்து வக்காலத்து வாங்கிட்டு நிற்கிறியே, எப்படிமா இப்படிலாம் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பா அதுக்காக என்னப்பா பண்ண முடியும், அம்மாவோட குணம் இதுதான் சொல்லி நம்மளுக்கு தெரிஞ்சது தானப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, சரிடா, அதுக்காக எத்தனை நாளைக்கு நம்மளும் பொறுமையாக போக முடியும், நம்ம பொறுமையாக போக போகத்தான் அவள் ரொம்ப தலைக்கு மேலே ஏறி ஆடிட்டு இருக்கா. இத்தனை நாளாக நான் பொறுமையாக இருந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேருந்து சண்டை சச்சரவு வரக்கூடாது, அதுக்கப்புறம் குடும்ப நிம்மதி போயிடும் அப்படின்னு சொல்லி தான் நானும் இவ்வளோ நாளாக பொறுமையாக இருந்தேன். ஆனால் உங்கள் அம்மா இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்துக்குவான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு மேலேயும் நான் அவளை மன்னிக்க தயாராக இல்லை. அதனால் என்ன வந்து கூப்பிடாதீங்க, நான்லாம் வந்து அவளை கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, அப்பா ப்ளீஸ்ப்பா நீங்கள் வந்து கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, டே உன் அம்மா மேலே உனக்கு அக்கறை தான், நீ போய் கூப்பிட்டுக்கூடா, ஆனால் அவள் எனக்கு பொண்டாட்டி, அவள் மேலே எனக்கு 1000 கோவம் இருக்குது, அதனால் இந்த விஷயத்தில் நீ வந்து தலையிடாத அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமாக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க மாமா இப்படி சொல்லிட்டாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, விடு மீனா, அம்மா வந்து கோவிச்சுக்கிட்டு தான் உள்ளே போய் உட்காந்துட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரத்தில் கோவமெல்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் அவங்களே வெளியில் வந்துருவாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, இல்லைங்க அத்தை ஏதாவது தப்பாக முடிவெடுத்துற போகிறாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு முத்து இருந்துட்டு, என்ன மீனா நீ அம்மாலாம் அந்த மாதிரி ஆள் கிடையாது, அவங்களுக்கு மற்றவங்கள தான் கஷ்டப்படுத்த தெரியும், அவங்களாம் அந்த மாதிரி பண்ணிக்க மாட்டாங்க, நீ வேணா பாரு கொஞ்ச நேரத்தில் அவங்களே வெளியில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜயா வெளியில் வந்துடுறாங்க. அம்மா எவ்வளோ நேரம் உங்களுக்கு கதவை தட்டி நான் கூப்பிட்டு இருந்தேன், ஏம்மா கதவை திறக்க மாட்டேன்ட்டீங்க, ஏம்மா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, ஆமா ஆண்டி நாங்கள் எவ்வளோ பயந்து போயிட்டோம் தெரியுமா, ஏன் ஆண்டி இந்த மாதிரிலாம் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ரவியும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஏம்மா நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு நீங்களே ஏம்மா கதவை சாத்திட்டு எங்களையெல்லாம் பயமுறுத்துறீங்க, நாங்கள் எல்லாரும் எவ்வளோ நேரம் கதவை தட்டி கூப்பிட்டே இருந்தோம், ஏம்மா கதவை திறக்க மாட்டேன்ட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா மீனா, நான் சொன்னேன்ல அம்மாக்கு கோபம் முடிஞ்சதுமே வெளியில் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு, நீ தானே ரொம்ப பயந்துட்டு போயிட்ட, இப்போ பாத்தியா அம்மா வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஆமாங்க நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன், இப்போ அத்தை பார்த்ததுக்கப்புறம் தாங்க நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா நேராக மீனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏண்டி நீ என்ன உங்கள் அம்மா வீட்டிலேருந்து 100 பவுன் நகையாக போட்டுட்டு வந்த, நீயே ஒன்றுமில்லாமல் வந்தவதானடி, உன் நகையை நான் திருடிட்டேன்னு சொல்லி எனக்கே திருட்டு பட்டம் கட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா இப்படி கேட்டதும் இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா விஜயா கேட்ட கேள்வினால மனசுடைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா நிறுத்தாமல், ஏண்டி நீ ஏன்னா உங்கள் அம்மா வீட்டிலேருந்து என்னமோ ஓவராக நகை அள்ளிட்டு வந்தையா, அதை வந்து நான் திருடி என் பையனுக்கு கொடுத்துட்டேனா? புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து ரொம்ப ஓவராக தான் குதிச்சுட்டு இருக்கீங்க. நான் தான் தெரியாம தான் கேட்குறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்ன ஒரு குண்டுமணி தங்கத்தையாவது பார்த்துருக்கியாடி? இங்கே வந்ததுக்கப்புறம் தானே இந்த நகையெல்லாம் போட்டு அலங்கரிச்சிட்டு நிற்கிற, அதுவும் என் வீட்டுக்காரர் வாங்கி போட்டது நகை தானே. இப்போ அந்த நகையை எடுத்து என் பையனுக்கு கொடுத்ததுக்கு என்னமோ ஆத்தா வீட்டிலேருந்து சீதனம் வாங்கிட்டு வந்த மாதிரி இப்படி ஓவராக குதிச்சுட்டு நிற்கிற. விஜயா இப்படி மீனாவை பேசுறதை கேட்டு இங்கே ரோஹிணியும் மனோஜும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட வந்து, ஏ விஜயா நீ திருந்தவே மாட்டையா, பண்ணுற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு இப்போவும் மீனா மேலே தான் பழி சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, ஆமாங்க நான் இப்போ என்ன தப்பாக சொல்லிட்டேன், இவ என்ன அவங்க அம்மா வீட்டிலேருந்து 100 பவுன் நகையை அங்கே போட்டுட்டு வந்தா, ஒன்றுமில்லாமல் வந்தவளுக்கு நீங்கள் தான் நகை பண்ணி போட்டீங்க, கூடவே என் அத்தையும் இவளுக்கு நகை கொடுத்தாங்க, அந்த நகைத்தான் நான் எடுத்தேன், அப்போ எப்படி பார்த்தாலும் அதுவும் என் வீட்டு நகை தானே, அதை எடுத்ததுக்கு எனக்கு என்ன திருட்டுப்பட்ட கட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் எப்பவும் நகைக்கெல்லாம் ஆசைப்பட்டதில்லை அத்தை, மாமாவும் சரி பாட்டியும் சரி அவங்களே எனக்கு இஷ்டப்பட்டு தான் அந்த நகையெல்லாம் கொடுத்தாங்க, நான் எவ்வளோ தூரம் வேண்டான்னு சொல்லியும் அவங்க தான் எனக்கு வற்புறுத்தி அதை கொடுத்தாங்க, அதுக்காக நீங்கள் என் வீட்டை பற்றியெல்லாம் கேவலமாக பேசாதீங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, அப்பா பார்த்தீங்களாப்பா இவ்வளோ தூரம் இவங்க பண்ணின தப்பு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்பவும் மீனாவை தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு, டேய் இப்போ எதுக்குடா நீ அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க, அவர்கிட்ட சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவர் என்னை இந்த அளவுக்கு திட்டுனது பத்தாதா, இப்போ என்ன உனக்கும் பொண்டாட்டிக்கும் நகை இல்லாமல் இருக்க முடியாது அப்படித்தானே, போயும் போயும் இவளோட நகையை எடுத்து வாழ்க்கையை ஓட்டணும்னு சொல்லி எனக்கு எந்த அவசியமே கிடையாது, நான் பார்க்காத நகையாடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா அவங்க கையில் போட்டிருந்த விலையில கழட்டி அப்படியே மீனாவோட மூஞ்சிலே தூக்கி வீசுறாங்க. விஜயா இப்படி பண்ணினதை எதிர்பார்க்காத வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்காகி நிற்கிறாங்க. ஏற்கனவே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா மேலே கோவத்தில் இருக்காரு. இப்போ பத்தாததுக்கு விஜயா பார்த்தீங்கன்னா அவங்க கையில் இருந்த விலையில கழட்டி மீனா மூஞ்சிலே வீசவும் அதை பார்த்து அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏ விஜயா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, இதுக்கு மேலேயும் உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா போட்டு பலாறு பலாருன்னு அரைகிறாரு. அண்ணாமலை இந்த அளவுக்கு கோவப்பட்டு விஜயாவை அடிக்கிறத பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா பார்த்தீங்கன்னா, போயும் போய் இந்த பூக்காரிக்காக என்ன எல்லாத்துக்கு முன்னாடி கை நீட்டி அடிச்சிட்டீங்கல்ல, இனிமேல் நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், உங்கள் யாருக்கும் தான் நான் தேவையில்லை இல்லை, நான் இங்கே இருக்கிறதே மற்றவங்களுக்கெல்லாம் இடைஞ்சலாக தான் இருக்குது, அதனால் நான் எங்கேயாவது போய் தொலைகிறேன், இந்த பூக்காரியை இந்த வீட்டை ஆண்டு ஆளுட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா கோச்சிட்டு வீட்டு விட்டு வெளியில் போயிடுறாங்க. விஜயா இப்படி திடீர்னு கோச்சிட்டு வீட்டு விட்டு வெளியில் போனதை பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாமல் எல்லாம் இந்த மீனாவால் வந்தது, இவளால் தான் என் அம்மா இப்போ கோச்சிட்டு வீட்டு விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏண்டா ஓடுகாலி நாயே, ஒரு வேலைக்கு போனாலும் உருப்படியாக போக தெரியாது, ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதையும் ஒழுக்கமாக பண்ணி தொலைக்க தெரியாது, நீ எவங்கிட்டயோ பணத்தை ஏமாந்துட்டு வந்துட்டு அதை திருப்பி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஏன் பொண்டாட்டி நகை திருடிட்டு போயிருக்க, நீ பண்ணின திருட்டுத்தனத்துக்கு உன் கூடவே உடந்தையா இருந்ததுனால தான் அம்மா இப்போ அவமானப்பட்டு வெளியில போயிருக்காங்க, பண்ற எல்லா திருட்டு வேலையும் நீ பண்ணிட்டு பத்தாதுக்கு அம்மாவையும் இதில் மாட்டி விட்டுட்டு எல்லா தப்பும் நீ பண்ணிட்டு இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி ஏன் பொண்டாட்டி மேலே பழிய போடுறியாடா, உன்னால தான்டா இப்போ அம்மா வீட்டு விட்டு வெளியில் போயிருக்காங்க, இன்னையெல்லாம் உன்னை சும்மாவே விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் போட்டு அடி அடின்னு அடித்து வெளுத்து வாங்குறாரு. அப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா பாருங்க அங்கிள் இவர் எப்படி மனோஜ் போட்டு அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எதுவுமே காதுல வாங்காத மாதிரி அமைதியாக நிற்கிறாரு. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் போட்டு இன்னும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. ஏண்டா ஒன்று வீட்டில் இருக்கிற பணத்தை திருடிட்டு ஓடுற, இல்லைன்னா அடுத்தவங்க நகை திருடிட்டு ஓடுற, இதே மாதிரி திருட்டுத்தனத்தையே தான் பண்ணிட்டு இருப்பியாடா, இப்போ உன்னால அம்மா தாண்டா அவமானப்பட்டு வெளியில போயிருக்காங்க, உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் போட்டு பிரிச்சு மேயறாரு.